புதுச்சேரி தவளக்குப்பம் தனியார் பள்ளியில் பயின்ற 1ஆம் வகுப்பு சிறுமிக்கு ஆசிரியர் பாலியல் தொந்தரவு கொடுத்ததை கண்டித்து பொதுமக்களுடன் பாட்டாளி மக்கள் கட்சி மாநில அமைப்பாளர் கணபதி கடலூர் புதுவை சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி தவளக்குப்பம் தானம்பாளையம் தனியார் பள்ளியில் 1ஆம் வகுப்பு பயிலும் 6 வயது சிறுமி உடல்நிலை பாதிக்கப்பட்டதால் அவரை மருத்துவமனைக்கு பெற்றோர்கள் அழைத்துச் சென்றனர். அப்பொழுது பள்ளியின் அறிவியல் ஆசிரியர் மணிகண்டன் கடந்த சில நாட்களாக சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தது தெரிய வந்தது. அதிர்ச்சி அடைந்த பெற்றோர்கள் பள்ளி நிர்வாகத்திடம் முறையிட்டனர். நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காத நிலையில் குழந்தைகள் நல குழுவிற்கும் தவளக்குப்பம் காவல் நிலையத்திற்கும் தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பந்தப்பட்ட ஆசிரியர் மீது வழக்கு பதிவு செய்ய தாமதம் ஆகியதால் உறவினர்கள் தனியார் பள்ளியை முற்றுகையிட்டதுடன் தவளக்குப்பம் பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் தனியார் பள்ளியில் பயின்ற சிறுமிக்கு ஆசிரியர் பாலியல் தொந்தரவு கொடுத்ததை கண்டித்து பொதுமக்களுடன் பாட்டாளி மக்கள் கட்சி மாநில அமைப்பாளர் கணபதி கடலூர் புதுவை சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பும் பதற்றமும் ஏற்பட்டது. தொடர்ந்து இதுகுறித்து பாமக மாநில அமைப்பாளர் கணபதி செய்தியாளர்களிடம் கூறுகையில்,
7 வயது சிறுமி பாலியலில் சீண்டலுக்குள்ளான அந்த சம்பவத்தை புதுவை மாநில பாட்டாளி மக்கள் கட்சி உண்மையாக கண்டிக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரமாக இந்த பாண்டி கடலூர் சாலையிலே தொடர் போராட்டம் நல்லவாடு கிராம மக்களும் இந்த மணவெளி தொகுதியிலே வசிக்கும் அனைத்து மக்களும் பொதுமக்களும் நாங்களும் தொடர்ந்து போராடி வருகிறோம். இது நேரம் வரை எந்த முடிவும் இந்த அரசாங்கம் எட்டவில்லை. உரிய அதிகாரி குறித்த நேரத்துக்கு வரவில்லை. அதிலும் கூட குறிப்பாக இது மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து பள்ளியிலே நடைபெற காரணம் முன்னனுபவம் இல்லாதவர்கள், மதுபான அதிபர்கள், அரசியல்வாதிகள், பணம் பெற்றவர்கள் எல்லாரும் இந்த பள்ளியில் விலைக்கு வாங்கி அது உரிய ஆசிரியர்களை உரிய ஒரு முதல்வர்களை நியமிக்காமல் இப்படி ஒரு தான் தோன்றித்தனமாக நடத்திய விளைவு இப்படி இந்த சிறுமி பாதிக்கப்பட்டுள்ளது. இது கண்டிக்கத்தக்கது. இதே போல தொடர் எந்த பள்ளியும் நடக்காத வகையிலே மாண்புமிகு முதல்வர் அவர்களும் கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் காவல்துறை அதிகாரிகள் இணைந்து அவர் உடனடியாக அந்த பள்ளி முதல்வர் தாளாளர்கள் கூட்டத்தை கூட்டி புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து உடனடியாக தண்டிக்கின்ற வகையிலே கொண்டு வர வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து மருத்துவர் ஐயா அவர்களும் சின்னையா அவர்களின் கவனத்துக்கு இந்த செய்தியை, இந்த பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட செய்தியை சொல்கின்ற போது தொடர்ந்து இந்த கிராம மக்களோடு பாதிக்கப்பட்டதோடு எந்த நேரமாக இருந்தாலும் அவர்களோடு உறுதுணையாக இருந்து போராட வேண்டும் சொல்லியிருக்கிறார். அந்த வகையிலே நாங்கள் இந்த போராட்ட களத்தில் இன்றைக்கு நாங்கள் இணைகிறோம். இது வந்து மிகப்பெரிய புதுவை மாநிலத்துக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை உண்டாகிறது. தொடர்ந்து இன்று காலையில் கூட மேட்டுப்பாளையம் ஸ்டேஷன் லிமிட்டில் இதே மாதிரி ஒரு 7 வயது சிறுமி பாலியல் சீண்டலுக்குள்ளாங்க. அந்த வாடகையில் இருந்தவங்க.